பொதுவாக பாடல்களில் மெட்டுக்கே முக்கியத்துவம் கொடுக்கும் தன்மை நமக்குண்டு. அது நம் திரைப்பட பாடலுக்கும் பொருந்தும். அதனாலேயே பாடகர்கள் மற்றும் பாடகரிடமிருந்து நம் பாடல் தொடர்பாக நாம் அதிகம் எதிர்பார்க்கிறோம். அதனை அவர்கள் பூர்த்தி செய்து விட்டால் அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடம் செய்கிறோம். வியாபார நிறுவனங்களின் துவக்க விழாக்களிலும் சமூக நிகழ்ச்சிகளிலும் கலாச்சார நிகழ்ச்சிகளிலும் மட்டுமல்லாமல் சமூக விவாதங்களில் கூட அவர்கள் பங்கேற்றனர். இன்னும் சொல்லப்போனால் சில விவாதங்கள் கூட அவர்களை பற்றியும் அவர் பாடிய பாடல்களை பற்றியும் நடக்கின்றன. பின்னணி பாடகர், அதாவது Playback singer என்ற வார்த்தை இந்த இந்திய திரையுலகிற்கே உரித்தானது. இந்தியாவில் மட்டும் ஏன் இப்படி தனி சொல்லாக பின்னணி பாடகர் என்ற வார்த்தை உருவானது என்று யோசித்தால் அதற்கு விடை தேட நாம் பின்னோக்கி பல ஆண்டுகள் செல்ல வேண்டும். கடந்த நூற்றாண்டின் துவக்கத்தில் ஒலி அதாவது லைட், ஒலி அதாவது சவுண்ட் தனித்தனியே பதிவு செய்ய முடியாத சூழலில் நடிகர் நடிகைகளை பாடுவது தவிர்க்க முடியாததாக இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் 1935இல் பிரபல கர்நாடக இசைப்பாடகரான ThandaPanidesikar நடித்த நந்தனார் திரைப்படத்தில் அவரே பாடி நடித்திருப்பார்.
காமம் அகற்றிய தூயன.
படப்பதிவின் போதே அந்த படத்திற்கு அவர் பாடிய எல்லா பாடல்களும் பதிவு செய்யப்பட்டன. கால மாற்றத்தினால் தொழில்நுட்ப வளர்ச்சி வந்த பின் ஒளிப்பதிவு அதாவது சவுண்டு கூடத்தில் முன்பே பதிவு செய்யப்பட்ட பாடல் படமாக்கப்படும் போதே ஒலிக்க விடப்பட்டது. கடந்த 1938இல் AVM நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட நந்தகுமார் என்ற திரைப்படத்தில் மும்பை சேர்ந்த கர்நாடக இசைப்பாடகி LalithaVenkatraman முதன்முதலில் தமிழ் திரைப்படத்தில் பின்னணி பாடி ஒரு புதிய வரலாற்றை துவக்கி வைத்தார். பிறகு கேட்கும் பாடலுக்கு தக்க நடிகர் நடிகைகள் வாஸ் அசைத்தால் போதும் என்ற நிலை உருவானது. அந்த சூழலில் தான் பாடத் தெரியாத நடிகர் நடிகைகளுக்கும் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு ஏற்பட்டது. இதனால் தொழில்முறை பாடகர் என்ற ஒரு புதிய பிரிவே உருவானது. அவர்கள் தங்கள் குரலை மட்டும் திரைப்பாடலுக்கு வழங்கினர். இந்த பின்னணியில்தான் பின்னணி பாடகர் அதாவது Playback singer என்ற வார்த்தை தமிழ் திரையுலகிற்கு உருவாயிற்று. இதில் உங்களுக்கு பிடிச்ச பின்னணி பாடகர் அவர்கள் பாடிய பாடலை பற்றி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இது பொறுத்தவரைக்கும் நம்முடைய சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள்.